ஸோ இந்த அமாவாசையை பத்தி நம்ம பேசுறப்ப, அதுவும் ஆடி அமாவாசை முக்கியமா பேசுறோம் அப்படின்னா, இந்த பித்ருக்கள் இருக்காங்களே, இந்த குடும்பத்துல சின்ன வயசுல இறந்தவங்களா இருப்பாங்க அந்த காலத்துல எல்லாம்.
ஆமா.
இவங்க வந்து ஓல்டு சோல்ஸ் கிடையாது. அமாவாசையில பிறக்கிறவங்க, அதாவது வயசாகி வந்த ஓல்டு சோல் கிடையாது. சின்ன குழந்தையில ஒரு 12 வயசுக்குள்ள இறந்த சில ஆத்மாக்கள் இருக்கும். அந்த ஜென்ரேஷன்ஸ்ல திருப்பி மீண்டும் பிறந்து வருவாங்க. அதே கேரக்டரைசேஷன்ஸ்ல பிறந்து வருவாங்க. என்னென்னலாம் அந்த ஆன்மா வந்து அனுபவிக்கணும்னு நினைச்சிச்சோ அதே குழந்தைத்தனத்தோட தான் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வித்தியாசமாக துரு துருன்னு இருக்கிறது, கொஞ்சம் ஸ்பான்டேனியஸாக திங்க் பண்ணுறது, இது வந்து ஒரு இதில் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய அமைப்பு. அமாவாசையில பிறந்தவங்க தானும் சிந்திச்சு அந்த ஆன்மாவும் சேர்ந்து உதவி பண்ணும். இந்த அமாவாசையில பிறந்தவங்களுக்கு தான் நெருப்பு காயங்கள் ஜாஸ்தி ஆகும். ஆனா அது சீக்கிரம் குணமும் ஆயிடும். சுவடே இல்லாம போறவங்களும் அமாவாசையில பிறந்தவங்களுக்கு உண்டு. ரொம்ப சின்ன வயசுல இப்ப நிறைய பேர் ரிலேட் பண்ணி பார்ப்பாங்க, பட்டு பட்டுன்னு கீழே விழுவாங்க, டக்குன்னு ஒரு நெருப்பு காயம் வரும், பெரிய ஸ்கேர் இருக்க மாதிரி ஸ்கின்ல எல்லாம் நிறைய இஷ்யூஸ் வரும். ஆனா அதுக்கான எந்த சுவடுமே அவங்களுக்கு இருக்காது. அது ஆறுறப்போ அது எப்படி ஆறுச்சுன்னே தெரியாது. வலியை மறந்து இருக்கக்கூடிய அமைப்பும் அமாவாசையில பிறந்தவங்களுக்கு இருக்கும். நிறைய அதாவது அவப்பெயர் வாங்கிட்டு வந்தா கூட அதை தொடச்சு போட்டுட்டு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. காயங்கள் இருந்தாலும் வடுவே இல்லாம மறையறவங்களும் அமாவாசை தான். அதனால அமாவாசையில பிறக்கிறவங்கனாலே அவங்க வந்து பாசிட்டிவிட்டியை சூஸ் பண்ணிட்டு இதுதான் என்னோட லைஃப் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பித்ருவும் தெய்வமும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அமைப்பு அமாவாசையில பிறந்தவங்களுக்கு உண்டு.